ஔி பெற்றதே நல்ல ஔி பெற்றதே இருளது மறைந்து ஔி வந்ததே. ஔி பெற்றதே நல்ல ஔி பெற்றதே விடை பெற்றதே இருள் விடை பெற்றதே இன்வெர்டராலே விடை பெற்றதே. mini ups என்றும் சொல்வார்களே இதை இன்வெர்டர் என்றும் சொல்வார்களே. தங்குமிடம் இன்று ஔி பெற்றதே சோலார் பேனல் உதவியாலே இங்கே. இருளது மறைந்தே ஒளியது வந்தது வெளிச்ச பற்றாக்குறை இனி இங்கு இல்லை. எளிதாக போனது எங்க வேலையே இருளுக்கு சொல்கிறோம் டாட்டாவே. ஔி வந்ததே இன்று ஔி வந்ததே இருளது மறைந்து ஔி வந்ததே. இருளிலே தடுமாற்றம் இனி இல்லையே ராந்தல் வைத்தால் எண்ணெய் தேடனும் ராந்தல் வைத்தால் எண்ணெய் தேடனும் போதாத வெளிச்சத்தில் தடுமாறனும் PETROMAS லைட்டை வைத்தால் கேஸ் பிடிக்கணும் சுலபமாக போனது சோலார் இன்வெர்டர் லைட்டே.